எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் தான் தலைமை என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அதுவும் ஒற்றை தலைமை தான் தான் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அம்மா அவர்களுடைய பதவியை அடைந்தே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தார். அவருக்கு இன்றைய தினம் நீதிமன்றம் ஒரு குட்டு வைத்திருக்கிறது. அதை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். திண்டுக்கல் மோகனின் பணிவான வணக்கங்கள். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். இந்த வார்த்தைக்கு ஏற்ப அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடர்ச்சியாக அடுத்த கட்ட நகர்வுகள், அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்று கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருந்த வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2022ஆம் ஆண்டு ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலாளர் என்று தனக்கு தானே மகுடம் சூட்டிக் கொண்டார். எந்த ஒரு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டரும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய அந்த பொதுச் செயலாளர் என்கின்ற தலைமையை ஏற்கவில்லை. அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நன்றாக தெரியும். இதை பற்றி நிருபர்கள் கேள்வி கேட்கும் பொழுதும், எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கும் பொழுதும், கட்சிக்கு உள்ளே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கேள்வி கேட்கும் பொழுதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை எப்படி எதிர்கொண்டார் அப்படின்னா, நீதிமன்றமே சொல்லிருச்சு நீங்க தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கும்பொழுது இனி யார் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகவும் ஒரு தலைக்கணமாக பதிலை சொல்லி கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட வேளையில இன்றைய தினம் உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இந்த வழக்கு எதற்காக தொடுக்கப்பட்டது என்று முதல்ல பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் அல்ல அப்படின்றது பற்றி தான் அந்த வழக்கே தொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு, நீதிமன்றத்தில் அவர்கள் சார்ந்து அந்த மனுக்கள் தாக்கல் பண்ணும் பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி அந்த மனுவை தாக்கல் பண்றாங்க. நீதிபதிகள் அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஷாக். எதனால அப்படின்னா, வழக்கே பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லுமா செல்லாதா அப்படின்றத வழக்கு. அது நிலுவையில் இருக்கும் பொழுது நீங்க எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலாளர் என்று சொல்லி மனுவை தாக்கல் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு கேள்வியை முன்வைத்திருக்கிறாங்க உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள். உடனடியாக எடப்பாடி பழனிசாமி தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மன்னிப்பு கோரியிருக்கிறாங்க. ஆமா, இது போல வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, நாங்கள் தவறுதலாக அந்த பொதுச் செயலாளர் என்று மென்ஷன் பண்ணி நாங்கள் மனுவை தாக்கல் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. இதுல இருந்து என்ன தெரியுது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர், நான் தான் ஒற்றை தலைமை என்பது நிரந்தரம் அல்ல என்பது ஊர்ஜிதமாகிறது. அப்படிப்பட்ட வேளையில கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்றாரு. என்ன சொல்றாங்க, ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லிட்டு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு ஒத்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத அதிமுக உருவாவதற்கான சூழ்நிலைகள் உருவாகிவிட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உருவாகிவிட்டதோ அப்படின்றத விட உருவாகி விட்டது அப்படின்னு உறுதியா நம்ம சொல்லலாம். அரசு நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொன்னோம். அது இதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நிதியை வைத்துக் கொண்டு நீதியை விலைக்கு வாங்கினார் என்று நாம் பலமுறை சொல்லி இருக்கிறோம். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும் என்கின்ற வழியில முதல் கேள்வியாக நீங்கள் பொதுச் செயலாளர் அல்ல பின்பு எப்படி நீங்கள் பொதுச் செயலர் என்கின்ற அந்த பொறுப்பை போட்டு நீங்கள் மனுவை தாக்கல் செய்ய முடியும் என்று கேட்டிருப்பது எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கத்தான் செய்கிறது. விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுகவை எதிர்பார்க்கலாம். இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பொதுச்செயலாளர் என்கின்ற பதவியை போட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு மனுவை தாக்கல் செய்ய போகிறார். விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடிப்படை உறுப்பினராக கூட இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுக உருவாகத்தான் போகிறது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். எந்த போலி பொதுக்குழுவை கூட்டி ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் இல்லை என்று தீர்மானத்தை கொண்டு வந்து கட்சியிலிருந்து நீக்கினாங்களோ அதே இடத்துல உண்மையான பொதுக்குழு கழகத்தினுடைய 1.5 கோடி தொண்டருடைய தன்னெழுச்சியோடு பொதுக்குழு செயற்குழு உறுப்பினருடைய மாபெரும் ஆதரவோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கப்படுவார். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேர்வு செய்யப்படுவார். விரைவில் இது நடந்தே தீரும். நன்றி, வணக்கம்.